வணக்கம், நான் கிருஷ்ணகுமார், தமிழக வெற்றி கழக கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர். தமிழக அமைச்சரவையில் ஒழுங்கின அடிப்படையில் மாற்றப்பட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களை தமிழக அரசு மீண்டும் அமைச்சரவையில் அமர்த்தியுள்ளது. இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாரத்துக்கு 2 விபத்துகளாவது கனிம லாரிகளின் மூலம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் இவர் அமைச்சரவையிலிருந்து மாற்றிய பிறகு அது கன்னியாகுமரி மாவட்டத்துல படிப்படியாக குறைஞ்சிருக்கு. கன்னியாகுமரி மாவட்ட படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு IT park அமைப்பேன் என்று பல முறை சொல்லியுள்ளார்.
இருக்கும் தோழர்களே,
ஆனால் இன்று வரைக்கும் அந்த IT park Kanyakumari மாவட்டத்தில் வரவே இல்லை.
என்று சொன்னார் திருவள்ளுவருடைய கொள்கை
இவர் திருவட்டார் பேருந்து நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அது அடிக்கல் நாட்டி துவங்கப்பட்டது.
தந்தை பெரியார், பெருந்தலைவர் அரசியல் சட்ட டாக்டர்
இன்றைக்கு வரைக்கும் வேலை முடிஞ்சு, ஆனா இவங்க அந்த அவரோட விளம்பரத்துக்காக அந்த பஸ் ஸ்டாண்டை ஓபன் பண்ணாம அங்க ஸ்கூல் பிள்ளைங்க, காலமா ஆபீஸ் ஒர்க் பாக்குறாங்க, எல்லாருமே அங்க சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க.
அரசியல்
தேர்தல் வாக்குறுதியில மாத்தூர் தொட்டி பாலத்தினை தரம் உயர்த்துவேன் என்று ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு.
கொள்கைகள் ஜஸ்டிஸ் தமிழக
அதை எல்லா மக்கள் நீங்க பாத்திருப்பீங்க.
உழைக்கணும்.
வெளிநாட்டுல எப்படி ஒரு செட்டப் இருக்கும் அதே மாதிரி பெருசா காட்டியிருந்தாங்க. நீங்க இப்ப போய் மாத்தூர் தொட்டி பாலத்தை பாருங்க, அது என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இவரு இந்த எலெக்ஷன் வர நேரத்துல மதத்தின் அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பிளவுபடுத்தி ஓட்டை வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் தெளிவாகத்தான் உள்ளனர். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மக்கள் திமுக அரசினை முற்றிலுமாக புறக்கணிப்பார்கள். மீண்டும் ஒரு முறை தமிழக அமைச்சரவையில் மனோ தங்கராஜ் அவர்களை அமைச்சரவையில் அமர செய்த திமுக அரசினை வன்மையாக கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.